இப்போதான் கல்யாணம் ஆகியிருக்குதோ அல்லது கல்யாணம் ஆகி பல வருஷங்கள் ஆகியிருக்குதோ, எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி கிட்டையும் மனைவி கணவன் கிட்டையும் அன்பா பாசமா பேசணும். அடுத்தவங்க மனச புண்படுத்துறது மாதிரி பேசக்கூடாது. கணவன் மனைவி கிட்ட போன்ல சொல்றான், எதை பார்த்தாலும் ஓ முகம்தான் தெரியுது. மனைவிக்கு ஒரே சந்தோஷம். அப்படியா, எங்க இருக்கீங்கன்னு ஆசையோட கேட்டா. அவன் சிரிப்ப அடக்கிக்கிட்டே ஜூல இருக்கேமா அப்படின்னு சொன்னான். பாவம் அவன் மனைவி எவ்வளவு நொந்து போயிருப்பா. இன்னொரு கணவன் மனைவி உரையாடல கேளுங்க. மனைவி, உங்களை பார்க்காமலேயே கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன், நான் தான் தியாகி. கணவன், உன்னைய பார்த்த பின்னாலும் கல்யாணத்துக்கு நான் ஓகே சொன்னேன், நான் தான் பெரிய தியாகி. வேண்டாங்க, நீங்க உங்க வீட்ல இப்படி பதிலுக்கு பதில் பேசாதீங்க. மனைவி கணவன் கிட்ட அப்பாவியா கேக்குறா, எங்க இறந்து போனதுக்கு அப்புறம் பெண்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவாங்களாமே, அப்படிதான் நீங்க எங்க போவீங்க? அதுக்கு கணவன் டக்குன்னு, நீங்க எல்லாரும் அங்க போயிட்டா இங்க எங்களுக்கு சொர்க்கம்தானே. மழை மனைவி ரெண்டுக்கும் என்ன ஒற்றுமை? கேட்டுட்டு மனைவி கணவன ஆசையோட பாக்குறா. கணவன் எந்த ஒரு சலனமும் இல்லாம ரெண்டுமே இல்லாதப்ப எப்ப வரும்னு ஏங்குவோம், வந்தா ஏண்டா வந்ததுன்னு புலம்புவோம்னு சொல்ல அவ முகம் சட்டுன்னு கூம்பி போச்சுது. ஆனாலும் அவ விடல, பதிலுக்கு பதில் பேசணுமே. மின்சாரத்துக்கும் சம்சாரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நானே சொல்றேன். மின்சாரம் இல்லாத போது ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற பொருட்களுக்கு குளிர் விட்டு போயிருது. சம்சாரம் இல்லாதப்போ வீட்ல இருக்கிற கணவனுக்கு குளிர் விட்டு போயிருது. இப்போ கணவன் முகம் இருளடைஞ்சது. வேதம் என்ன சொல்லுது? சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.